எம்மா எம்மா சீக்கிரம் வாங்கம்மா, லேட் ஆயிட்டு. என் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பா. லேட் ஆயிட்டுனா கிளம்பிட்டி, எதுக்கு இங்க நின்னு கத்திட்டு இருக்க? இங்க பாரு சத்யா, நான் உன்கிட்ட எதுவும் பேசல, சும்மா இருந்துக்க பத்துக்க. பின்ன எதுக்கு காலையில கிடந்து அலறிட்டு இருக்க? உனக்கு லேட் ஆயிட்டுனா கிளம்ப வேண்டியதானே?
வந்துட்டேம்மா, அலறிக்கிட்டே கிடக்காதீங்க. சரி போயிட்டு வாங்க. சுவாணி, பரீட்சைக்கெல்லாம் நல்லா படிச்சிருக்கியா?
ஆமாம்மா படிச்சிருக்கேன். கிளாஸ் டெஸ்ட் தானே, ஆனுவல் எக்ஸாம் கிடையாதுல.
ஏடி, கிளாஸ் டெஸ்ட்ல செம்மையா எழுதுனாதான் ஆனுவல் எக்ஸாமுக்கு நீட்டா எழுத முடியும். நல்லா படிச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா, இன்னைக்கு மத்தியானம் வரதான். மத்தியானத்துக்கு மேல கொஞ்ச நேரம் பிள்ளைங்க கூட இருந்து படிச்சுட்டு அப்புறமா தான் வருவேன்.
ஏடி, அப்ப சாப்பாடு கொண்டு போ.
வேண்டாம்மா, நான் அப்பாட்ட ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கியிருந்தேன். இன்னைக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஸ்கூல் கேன்டீன்லேயே சாப்பிடுவோம்.
சரி மக்களே, பரீட்சை செம்மையா எழுது. நல்லா படிச்சா நல்ல மார்க் வாங்கினாதான் உனக்கு அடுத்து காலேஜ்ல சீட்டு கிடைக்கும்.
ஆ சரிம்மா.
ஏடி சத்யா, இது என்னது?
ஏம்மா நான் காலேஜ் போக ரெடியா இருக்கேன்.
அது தெரியும். இது என்னது கையில ஹேண்ட்பேக்? ஏதோ ஷாப்பிங் போற மாதிரி.
இது சாணி, இப்போ எதுக்கு நீ கெட்ட பைக்கன்னு கிளிக்க? சும்மா இருட்டி நடிக்காத, அம்மா கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஏம்மா ஏம்மா இந்த ஹேண்ட்பேக் நல்லா தானே இருக்கு?
ஏடி, நீ காலேஜ் போக போறியே போற, ஏதோ ஷாப்பிங் மாலுக்கு போக மாதிரி ரெடி ஆயிட்டு நிக்க. சுண்டுல லிப்ஸ்டிக், ஐலைனர், ஹேண்ட்பேக், இது என்னது? காலேஜுக்கு தான் போறியா?
ஏம்மா எதுக்குமா இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்க எல்லாரும் இந்த மாதிரி ஹேண்ட்பேக் தான் கொண்டு வராங்க. அதனால தான் உனக்குள்ள ஹேண்ட்பேக் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு மூணு டெக்ஸ்ட் புக்கு, ரெண்டே ரெண்டு நோட்டு, சாப்பாடு, தண்ணி கூட இருக்கும். இதுக்கு இந்த பேக் பத்தாதா?
அதான் சரி இல்ல, பாத்துக்க. என்னைக்கு என் கையில வசமா வாங்க போறேன்னு தெரியல.
இம்மா எதுக்குமா இப்போ ஏசிட்டு இருக்கீங்க? சரி என்ன இந்த பேக்கை நான் கொண்டு போக கூடாதா? சரி நான் உள்ள கொண்டு போய் வைக்கேன்.
கொண்டுட்டு போ, நாளைக்குல இருந்து உனக்கு வாங்கி தந்த பேக்கை கொண்டு போ.
சரிம்மா எனக்கு லேட் ஆயிட்டு, என் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் போறேன்.
எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழ வேண்டியது.
இப்போ இந்த பேக்குக்கு என்ன குறை? எல்லாரும் இந்த மாதிரி பேக் தானே காலேஜ்க்கு கொண்டு போவாங்க, இதுக்கு பிடிச்சி ஏசிட்டு இருக்கு.
சுவாணி.
ஆ என்னம்மா?
சுவாணி, அக்கா பஸ் ஏற வரைக்கும் அங்கேயே நின்னுக்க, அதுக்கப்புறம் நீ கிளம்பு. உன் ஃப்ரெண்டு நிப்பால.
இம்மா எனக்கு பரிச்சம்மா, லேட் ஆயிட்டு போயிட்டு ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அவன் ஃப்ரெண்டு கூட தானே போவா, அவன் பஸ் ஏறி போவா.
ஏட்டி சொல்லதை கேளு.
சரிம்மா நிக்கேன்.
இங்க பாரு, நீயும் போனையா வந்தியான்னு இருக்கணும். அங்க இங்கேன்னு நின்னு யார்கிட்டயாவது பேசுகேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், அடிச்சு வெளுத்துருவே வெளுத்து. ஸ்கூலுக்கு போனோமா படிச்சோமா வந்தமான்னு இருந்தேன்னா இந்த வீட்டுல இருக்க வைப்பேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன், புடிச்சு எவன் கையிலயாவது கொடுத்துருவேன்.
எல்லாரும் இதையே சொல்லி மிரட்டுங்க. சரி இதுக்கே கல்யாணம் பண்ணி போயிடலாம் போல இருக்கு.
ஏட்டி என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை, எனக்கு லேட் ஆயிட்டு போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாங்க. ஏ அம்மா என்ன வாய் பேசுது? ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி வரைக்கும் பூனை மாதிரி இருக்க இடம் தெரியாது. இப்ப நம்ம எது சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து பேச வேண்டியது. இதுங்க ஸ்கூலுக்கும் காலேஜுக்குன்னு போயிட்டு இப்ப வீடு வந்து சேர வரைக்கும் நமக்கு உயிர் இருக்காது. எம்மா காலு கையெல்லாம் என்ன வலி வலிக்கு. கொஞ்ச நேரம் இதுல இருப்போம். டிவியை போட்டு ஏதாவது பார்க்கலான்னு பார்த்தா டிவிலேயும் ஒரு மண்ணும் கிடையாது. இதுல கொஞ்ச நேரம் சாஞ்சு இருப்போம்.
ஐயோ, இந்த தினேஷ் வேற எங்க போனா தெரியல. நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. எப்பவே உனக்கு ஃபோன் பண்ணேன், இன்னும் வரல.
இவன் என்ன இங்க நின்னுட்டு இருக்கான்? எதுக்கு இங்க வர சொன்னான்னு தெரியலையே காலையிலே. டேய் கார்த்தி,
எங்க மச்சான் போன? உன்னை காலையிலே வர சொன்னோம்ல. சரி விடு, பைக் எடுத்துட்டு வந்திருக்கியா?
ஆமா, எதுக்குடா வர சொன்ன? எனக்கு இன்னைக்கு காலேஜ் போகணும்ல.
அதெல்லாம் போலாம். இப்ப சுவானி அவங்க வீட்ல இருந்து கிளம்பிடுவா. எனக்கு அவளை மீட் பண்ணணும் போலே இருக்கு.
அட லூசு, நேத்து நானடா உனக்கு அவ்வளோ சொல்லி புரிய வச்சேன். இன்னைக்கு மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ உங்க அக்காக்கு தெரிஞ்ச பிரச்சனை இல்லையா?
எங்க அக்காக்கெல்லாம் தெரியாது. நான் தூரமா நின்று அவளை பார்த்துட்டு போயிருவேன். என் பைக்கை கொண்டு போனா கண்டிப்பா அவ கண்டுபிடிச்சிருவான். அதனால தான் உன்கிட்ட பைக் எடுத்துட்டு வர சொன்னேன்.
அட பைத்தியக்காரனே. சரி, நான் பைக் எடுத்துன்னு வந்திருக்கேன், வா நம்ம போய் மீட் பண்ணுவோம். எனக்கு காலேஜ் போக வேண்டியது இருக்குல்ல.
ஆ சரி மச்சான், போலாம்.
என்ன இவன் கிறுக்கனா இருக்கானே? ஒருவேளை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டா எல்லாரும் கிறுக்கனாயிருவாங்களோ?
ஏடி சுவானி, நீ படிச்சிட்டியா? இன்னைக்கு டெஸ்ட் இல்ல? இல்ல டி, இன்னும் ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணணும். நேற்று நைட்டெல்லாம் இருந்து பார்த்தேன், ஆனால் எனக்கு வந்து ஒன்றுமே புரியல பார்த்துக்க. இன்னும் ஒரு லாஸ்ட் மினிட் ரிவர்ஸ் பண்ணாதான் ஏதாவது எழுத முடியும். ஆமாட்டி, அந்த கொஸ்டின் என்ன கஷ்டமாக இருக்கு. நான் எவ்வளோ வாட்டி பார்த்தேன், இருந்தாலும் எனக்கு புரியவே இல்லை. சரி வா, கிளாஸில் போயிட்டு தெரிஞ்ச பிள்ளைங்க யார்கிட்டயாவது கேட்டு ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணுவோம். ஆ சரி. ஏடி சுவானி, அங்கே பாரு, அந்த பையன் அந்த பையன் வாரான். ஐயோ, இவன் வேற டெய்லி என்ன தொல்லை பண்ணுங்க, எரிச்சலா வருவே. யார்கிட்டையும் சொல்லையும் வழி இல்லை. நம்ம கிளாஸ் மாமா கிட்ட எல்லாம் சொன்னா நம்மளை தான் பிடிச்சி திட்டுவாங்க. நீங்க எதுக்கு பேச போறீங்க, அதனால தானே அப்படி இப்படின்ட்டு. எரிச்சலா வருவே. என்ன டீ செய்யுதுக்கு? ஆ பாட்டுக்கு வந்தா எதையாவது சொல்லிட்டு போவான், நீ கண்டுக்காம நின்னு.
என்னடா மச்சான், உன் ஆளை பார்த்துட்டியா? போமா.
இருடா, அவ ஸ்கூலுக்குள்ளாடி போகட்டும், போனதுக்கு அப்புறம் போலாம்.
டேய், எனக்கு காலேஜ் போகணும்டா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
போலாம் போலாம். இல்ல, எனக்கு தெரியாம தான் கேக்கேன். ஒரு டிகிரியை தான் முடிச்சு விட்டாச்சுலாம், இன்னும் எதுக்கு நீ காலேஜ் போய் படிக்க போற தேவையில்லாம?
<laughs> அது சும்மாதான்.
சும்மா தானே காலேஜ் போற, மூடிட்டு இதுல ஏறி.
ஏம்மா, இவங்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? என் காலேஜ்ல நான் தான் ஹீரோ, என் பேச்ச எல்லாரும் கேட்பாவ. இவன் ஒருத்தன் தான் என்னை மதிக்கவும் மாட்டான், ஒண்ணும் பண்ண மாட்டான். சரி வாடா, அத அவ கேட்டு கிட்ட வர போயிட்டாளா.
மச்சான் ஒரு நிமிஷம் நில்லு.
ஹாய் சானி, எக்ஸாமுக்கு படிச்சிட்டியா?
ஆ ஆ படிச்சிட்டேன். அஹ், சரி நந்து, அஹ், எனக்கு இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கு. அஹ், நான் உள்ளே போகிறேன்.
சுவானி, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன், வேணும்னா உனக்கு கொடுக்கட்டுமா?
ம் ம் இவன் கொடுக்கலனா நம்ம படிக்க மாட்டோமோ? நந்து, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நாங்கள் கிளாஸில் போயிருந்து மேம் கொடுத்ததே நாங்கள் படிச்சுக்கிடுவோம்.
நீ பாரு மீனா, உன்கிட்ட ஏதாவது சொன்னமா இல்ல? உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. நான் சுவானிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கேன்.
இப்போ எதுக்கு நீ கோவப்படுக? நாங்கள் கிளாஸுக்கு போகணும்னு சொன்னோம்ல, இப்படி வழியை மறைச்சு நின்று பேசிட்டு இருக்க, உனக்கு அறிவே இல்லையா? மீனா, சும்மா இரு, நான் பேசிக்கேன். இங்கே பாரு நந்து, எங்களுக்கு நிறைய படிக்க இருக்கு, நாங்கள் உள்ளே போகிறோம்.
சுவானி, இப்ப எதுக்கு நீ இவ்வளவு ஓவரா சீன் பண்ணிட்டு இருக்க?
டேய் டேய், என்னடா சண்டையா போடுக?
சண்டையும் போடல மண்டையும் போடல, கொஞ்ச நேரம் என்ன பேசாம நின்னுல.
டேய் தினேஷ், அங்க பாரு, அந்த பசங்க சுவானிக்கிட்டே ஏதோ வம்பிழுக்கிற மாதிரி இருக்குல்ல.
அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே மச்சான், என்னாச்சு?
இல்லடா, ரொம்ப நேரமா அவன் பேசிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அவளுக்கு இன்னைக்கு எக்ஸாம் வேற இருக்கு, வெளியே நின்று பேசிட்டே இருக்காங்க. அதான் எனக்கு ஏதோ அவங்க ஃபைட் பண்ற மாதிரியே இருக்கு, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
நந்து, உனக்கு இப்போ என்ன வேணும்?
ஏய், உன்கிட்ட எவ்வளவு வாட்டி சொல்லுது, எனக்கு ஒன்னும் பிடிச்சிருக்கு, நீயும் திருப்பி என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்.
எனக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நான் ஸ்கூலுக்கு படிக்க தான் வரேன், நான் அதை தான் பண்ணுவேன். இப்படி திருப்பி திருப்பி நீ என் பின்னாடியே வந்து தொல்லை பண்ணிட்டு இருந்தேன்னா நான் எங்கள் வீட்லேயும் சொல்லிடுவேன், மேம் கிட்டேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
டேய் சும்மாருடா, ஸ்கூலுடா, இப்படி மிரட்டியா ஒருத்தங்களை பிடிக்க வைப்பாங்க?
நீ வாயை வச்சுட்டு சும்மா இரு ஃபர்ஸ்ட், நான் பேசிக்கிறேன். நானும் போனா ஒரு வருஷமா உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன், நீ பார்த்தா ஓவரா சீன் பண்ணிட்டு இருக்க. என்ன ரொம்ப அழகா இருக்கேன்னு உனக்கு திமிரோ?
சுவானி, இவன்கிட்ட நின்று பேசிட்டு எதுக்கு? வா நம்ம கிளாஸுக்கு போகலாம். மேம் கிட்ட சொல்லி கொடுத்தாதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
ஏ மீனா, இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இங்க பாரு சுவானி, வேலண்டைன்ஸ் டே வருது, ஒழுங்கு மரியாதை உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்லுங்க. பிடிச்சிருக்கு அது மட்டும்தான் சொல்லுங்க, பிடிக்கல அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்படி என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. பா.
ஏய் வாடி, நம்ம போய் மேம் கிட்ட சொல்லலாம். சும்மா இரு மீனா, வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். வா நம்ம உள்ள போகலாம்.
டேய் நந்து, என்னடா இது, இப்படி பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்க சொன்னா நீ போயிட்டு மிரட்டிட்டு வந்திருக்க. அந்த பிள்ளை ஏதோ மிஸ் கிட்ட போய் சொல்லிட்டுனா என்னடா பண்ணுவ?
நான் யாருன்னு தெரிஞ்சுதான் நீ பேசிட்டு இருக்கியா? எங்க அப்பா யாருன்னு தெரியும்ல?
இவன் ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் எங்க அப்பா யாருன்னு தெரியல, எங்க அப்பா யாருன்னு தெரியல, இது மட்டும்தான் சொல்லிட்டே இருப்பான். டேய் மிஸ்ஸுக்கு தெரிஞ்சதுன்னா அசிங்கம், அதை விட ஒன்றும் கிடையாது. ஒரு பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னா உனக்கு தெரியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ என்ன லவ் பண்ணணும் அவ்வளவுதான்.
கடவுளே, வாங்கிட்டேலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு என் செருப்பை கலத்தி என்னையே அடிச்சுக்கணும். சரி வா, வெளியே எங்க போற? கிளாஸுக்கு போண்டமா, இன்னைக்கு டெஸ்ட்லாம்.
டெஸ்ட் ஆகுது மண்ணாவது, நான்லாம் ஒன்றும் படிக்கல. நான் இன்னைக்கு கிளாஸ் கட் அடிக்க போறேன், நீ என் கூட வரதா இருந்தா வா.
டேய் கிளாஸ் கட்டடிச்சா மாதிரி வீட்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வர சொல்லுவாங்கடா.
அதெல்லாம் எங்க அப்பா ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வா என்ன வா.
உங்க அப்பா ஃபோன் பண்ணி சொல்லும், எங்க அப்பா ஃபோனும் பண்ணாது ஒரு மண்ணும் பண்ணாது. அப்படியே படிப்பை நிப்பாட்டி வீட்டில் நிற்க வச்சிருவாங்க. அதனால நான் போய் டெஸ்ட் எழுதிட்டாவது வாரேன். இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் தானே.
சரி வா, இன்னும் பெல் அடிக்கிறதுக்கு ஹாஃப் அன் அவர் இருக்கலாம், சும்மா அப்படியே போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு வருவோம்.
ம் சரி வாடா. கடவுளே, இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனதுக்கு எனக்கு என்னெல்லாம் நடக்க போதோ தெரிய மாட்டேங்குது. டேய் எங்கடா போலாம்?
புதுசா ஒரு காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அங்கேயே கொஞ்ச நேரம் இருப்போம், அதுக்கப்புறம் ஒரு மூவி போவோம், அடுத்தது ஸ்கூல் விடக்கூடிய டைமா பார்த்து வீட்டுக்கு போயிடுவோம்.
டேய் இப்படி கிளாஸ் கட்டடிக்கிறியே, அதுக்கப்புறம் உங்க அப்பா விட்டு தான் ஃபோன் பண்ணவும் செய்யற. உங்க அப்பா எதுவும் சொல்ல மாட்டாங்களோ?
<laughs> இங்க இருந்து எங்க அப்பாவுக்கும் ஃபோன் போகாது, எங்க அப்பா ஸ்கூலுக்கும் இப்ப வரைக்கும் ஃபோன் பண்ணதும் கிடையாது.
என்னடா சொல்லுக?
இப்படி ஏதாவது தப்பு பண்ணா மட்டும்தான் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கால் போகும். அதுக்கு எங்க அப்பாவோட நம்பரை மாத்திட்டு எங்க மாமா நம்பரை கொடுத்துட்டேன். அவர் எனக்கு ஃபுல்லு சப்போர்ட்டு, அதனால பிரச்சனையே கிடையாது. எங்க அப்பாவோட சைனை எங்க மாமாவே போட்டு கொடுத்துருவாங்க. லீவ் லெட்டர் மட்டும் எடுத்துட்டு வரணும், அவ்வளவுதானே. அப்புறம் எங்க அத்தை டாக்டர் தான், மெடிக்கல் சர்டிபிகேட் கேட்டா அவங்களே கொடுத்துட போறாங்க. அதை கொண்டு போய் அப்படியே ஸ்கூல்ல காமிச்சிருவேன்.
பெரிய ஆளுடா நீ. எங்க அப்பாக்கெல்லாம் நான் கிளாஸ் கட்டடிச்சுன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், துவார உடிச்சு காய போட்டுருவாரு.
சரி, நீ என்ன கிளாஸ் கட் அடிக்கவா போற? எக்ஸாம் எழுத தானே போற? போய் எக்ஸாம் எழுதிட்டு வா. நான் இங்க இருக்க காஃபி ஷாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரிடா.
டேய்
டேய் ஒரு நிமிஷம் இரு, நீ எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன்.
டேய், அவனை பார்த்தா என் சுவானி கிட்ட வம்பிழுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கு. அதனால நானே பேசுறது தான் நல்லது.
சரி நீ எப்படியே பேசு, என்னன்னு சொல்லுவ? என்னன்னு சொல்லி பேசுவ? அவளுக்கு அண்ணன் சொல்லுவியா இல்ல வேற எதாவது சொல்லுவியா? அப்படி முடியாதுல்ல, அதனால பேசாம இரு. என்ன விஷயம்னு நானே கேட்டு தெரிஞ்சுப்பேன்.
சரிடா, கேர்ஃபுல்லாக பேசு. இதனால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா இரு.
டேய் நந்து, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. யார் இவனுங்க ரெண்டு பேரும்? பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கானுங்க.
யாரு நீங்க? ரொம்ப நேரமா எங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. டேய் தம்பி, ஸ்கூல் டைம்ல ஸ்கூலை கட்டடிச்சு எங்கடா போறீங்க? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, அது எங்க பிரச்சனை, உங்களுக்கு என்ன? சரி அது விடு, அது உன் பிரச்சனை தான். ஆமா, இப்ப ஸ்கூல் கேட்டு கிட்ட ரெண்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு நிப்பாட்டி வம்பிழுத்துட்டு இருந்தீங்களே, அது யாரு? எங்க கிளாஸ் பொண்ணுங்க தான். நாங்க பேசிட்டு தானே இருந்தோம், யாரும் வம்பிழுத்தாங்க? ஆனா உன் மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே. சரி, ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்த உங்கள் ஃப்ரெண்டா? ஆமா, நானும் ஜானியும் லவ் பண்றோம் போன ரெண்டு வருஷமா.
இவனா?
டேய் சும்மா இருடா. என்ன தம்பி ஒன் சைட் லவ்வோ? அதெல்லாம் இல்லையே, நாங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுவோம். அதனாலதான் என் கூட நின்று பேசிட்டு இருந்தா இவ்வளவு நேரமா. தம்பி நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, ஒழுங்கா உண்மையை சொல்லிரு. ஹலோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. நான் யாருன்னு தெரியுமா? டேய் நீ எவனா வேணாலும் இருந்துட்டு போ, எனக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, இப்ப இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. என்ன நீங்க ரொம்ப ஓவரா என்கிட்ட வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்க, தள்ளிப்போங்க. டேய் வாயை திறந்து ஒழுங்கு மரியாதையா சொல்லு.
மச்சான், இவனை இப்படியெல்லாம் கேட்டா சரி வராது, தூக்கு இவனை. டேய் நீ சண்டை போடாதடா.
ஒழுங்கா வாயை திறந்து சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா இல்ல நீ மட்டும் பின்னாடி சுத்திட்டு இருக்கியா?
அண்ணா அண்ணே எதுவும் பண்ணிடாதீங்க அண்ணே.
சரி அப்ப நீ சொல்லு.
அண்ணே இவன் இவன் தான் அந்த பிள்ளை பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். அந்த பிள்ளை ஒன்றும் பேச மாட்டா.
டேய் சும்மாடா. ஆமா நான் தான் அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கேன், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுவா. இன்னைக்கு கொடுத்த குடில கண்டிப்பா நாளைக்கு வந்து என்ன பிடிச்சிருக்குன்னு தான் சொல்ல போறா. நீங்க இப்ப எதுக்கு என்ன அடிச்சீங்க? பின்ன நீ பண்ற வேலைக்கு ஒன்னு அடிக்காம தூக்கி வச்சு கொஞ்சணுமோ? அது என்னோட பர்சனல், நான் பேசிக்குவேன், இல்ல என்ன வேணாலும் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க எதுக்கு இப்ப என்ன அடிக்கணும்?
இவனுக்கு இந்த அடியெல்லாம் பத்தாது, நல்ல நாலு போடு மூஞ்சி மேல.
நான் கேட்பேன், ஏன்னா அது என் தங்கச்சி. தங்கச்சியா? சுவானி உங்க தங்கச்சியா? ஆமா, அவ என் தங்கச்சி. என் தங்கச்சி பத்தி என்கிட்ட நீ தப்பா பேசுனா? ஆமா, எவ்வளவு நாளா அவ பின்னாடியே சுத்தி நீ வம்பிழுத்துட்டு இருக்க?
ஐயையோ, சுவானிக்கு அண்ணனா இது? இதுக்கப்புறம் இங்க நின்னா சரி வராது. ஏ அம்மா, என்ன வளர்த்தியா இருக்கான், ஓடிடுவோம். டே டேய் நில்லுடா, எங்கடா ஓடுக?
ஐயோ, இவன் நம்மளை விட்டுட்டு ஓடிட்டாமல இருக்க, இப்ப எப்படி சமாளிக்கிறதுக்கு? வேண்டாம், பயத்த மாதிரி மூஞ்ச வச்சா சரி வராது, பயப்படாத மாதிரியே வச்சுப்போம். ஹலோ, நீங்க நினைக்க மாதிரியே நான் ஒன்னும் உங்க தங்கச்சி பின்னாடி நடந்து தொல்லை பண்ணல. எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். இப்ப எதுக்கு என்ன அடிச்சுட்டு அடிச்சுட்டு இருக்கீங்க?
பின்ன மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருந்தா அடிதான் வாங்குவேன்.
இருங்க, உங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு பாருங்க. ஏன்டா என்கிட்ட வச்சுக்கிட்டோன்னு இருக்கும். சரி சரி, உன்னால ஆனதை பாரு. ஆனா இதுக்கப்புறம் என் தங்கச்சி பின்னாடி நடந்து நீ தொல்லை பண்ணேன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது. மூடிட்டு கிளம்பு. உனக்கு இருக்குடி, உன் பின்னாடியே வருது ஆப்பு. சரி சரி, வர ஆப்ப என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீ மூடிட்டு கிளம்பு.
டேய் டேய் ஒரு நிமிஷம் நின்னு. என்ன ஸ்கூலு இந்த பக்கம் இருக்கு, நீ இந்த பக்கம் எங்க போற? நான் கிளாஸுக்கு போகணுமா வேண்டாமான்னு நான் டிசைட் பண்ணுவேன். வாய் மட்டும் வாசப்படி வரைக்கும் போதில்லாம் போ, போய் எக்ஸாம் எழுது. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். சரி ஓகே, நீ கிளம்பு. அப்படியே நீ என்ன பண்ணுங்கன்னு வீடியோ எடுத்து ஸ்கூலுக்கும் காமிச்சு அப்படியே உங்க வீட்டுக்கும் அனுப்பிச்சு விட்டுருவேன். ஏய் உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை?
ஒழுங்கு மரியாதையா கிளாஸுக்கு போய் எக்ஸாம் எழுது போ.
சரி, இன்னைக்கு எவன் முகத்துல முடிச்சேன்னு தெரியல. சின்ன பையன் யாருக்கிட்ட? சார் நீங்க எதுக்கு மூஞ்சி இன்னும் அப்படியே வச்சுட்டு இருக்கீங்க?
கிளாஸ்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு பையன் பின்னாடியே நடந்து தொல்லை பண்ணியிருக்கான் போன ஒரு வருஷமா. இப்ப வரைக்கும் என்கிட்ட அந்த விஷயத்தை பத்தி அவ சொல்லல.
சரி விடுடா, சொன்னா நீ எங்கேயே பிரச்சனை பண்ணிடுவியோன்னு நினைச்சுதான் அவ சொல்லாம இருந்திருப்பா.
அவளுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனையை பெருசு பண்ணாம இருக்க தான் ட்ரை பண்ணுவேன். அது அவளுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்கிட்ட இதை பத்தி சொல்லாம மறைச்சிட்டாலாம்.
சரி இப்ப என்ன, இதை பத்தி நீ அவகிட்ட போய் மறுபடியும் கேட்க போறியா?
அவ சொல்ற வரைக்கும் இதை பத்தி நான் கேட்க மாட்டேனே.
சரி வாடா, எனக்கு காலேஜ் வேற லேட் ஆயிட்டே இருக்கு, நம்ம கிளம்புவோம்.
வந்து தொலை.
அடக்கி இருக்கு பையில, கடைசியில ஹெல்ப் பண்ண நான் எனக்கு தேவைதான். டேய் இருடா, பைக் எடுத்துட்டு அப்படியே போயிடாத, நான் நடந்தே வர வேண்டியது இருக்கும் அப்புறம்.
நடந்தே வா.